இப்போ ஒரு மகள்னு ஆக்ட் பண்ணிட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் பேரா பண்ண மாட்டேன்.
அதுக்கப்புறம் பேரா பண்ண மாட்டார் சார்.
பண்ண மாட்டேன்.
நானே கெஞ்சினா
பொண்ணுதான்.
பேரா பண்ணவங்களை போய் சிஸ்டர் ஆக மாட்டேன்.
கூட சார் பண்ண மாட்டாரு.
இங்க ரெண்டே ஜாதி தான், ஒருத்தவங்க பணம் கொடுக்குறவங்க, இன்னொருத்தவங்க வாங்குறவங்க. இந்த ரெண்டு பேருக்கு நடுவுல தான் உலகமே இயங்குது. கரெக்டு தானே? ஸோ நான் அதை பத்தி தான் பேசியிருக்கமே தவிர இது எந்த ஜாதி படமும் கிடையாது.
படம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிச்சயமாக ஒரு பேர் சொல்லும். கரகாட்டக்காரன், பாட்டுக்காரன், காவக்காரன் சொல்கிற மாதிரி சாமானியன் அப்படின்னு ஒரு இது வரும்.
நீங்க எப்பயாவது இளையராஜா சார் கிட்ட, ரஜினி சார் கிட்ட அப்படி கேட்டீங்க சார் எனக்கு இந்த பாட்டு?
அம்மராஜ் அதான் ஒரு ஃபங்க்ஷன் கூட ரஜினி சாரை கேட்பார் இல்லைங்களா, என்னங்க சாமி நீங்கள் கமல் சார் நல்லா போடுறீங்க எனக்கு போய் கேட்குறாரு. இவர் ஒன்னே ராஜன் உள்ள போது ஏன் ராமராஜன் பிள்ளைங்க கேட்குறாருன்னா, இல்லை சாமி நான் கேட்டது கமல்ஹாசன் அப்படின்னு அப்படி சொல்லலை. தொழில் தான் இந்த ஆள் பண்ணி உலகமே இருக்கு. போகும்போது இப்போ வணக்கம் சார், சார் சார் அப்படின்னு ஒரு கையை பார்த்தேன். அண்ணே இது கையில் என்ன என் வாழ்க்கை டூ கே இல்லை, த்ரீ கே இல்லை, மூணு கே இல்லை, ஒரு கே, என்ன கே, இத்தனை கே வந்தாலும் ஒரு கே கரகாட்டக்காரன் கே.
ஆஸ்கார் ரிஸ்கா நமஸ்கார். நான் உங்க பிரவீன் கேஎஸ். இந்த ஒரு சூப்பரான இன்டர்வியூ நம்ம கூட சாமானியன் டீம் தான் இருக்காங்க. வணக்கம் சார், ரொம்ப சந்தோஷம் சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களை பார்க்கறது முதல்ல அவங்க சிரிச்சு முடிச்சுட்டோம். என்னடா திடீர்னு ஒண்ணு பண்ணிட்டாரு
ஆமா, என்னாச்சுன்னு பாக்குறாரு.
சும்மா அது எப்பயுமே ஒரு மாதிரி போயுது, நம்ம அதுல இருந்து கொஞ்சம் ஏதாவது பண்ணலாமே அப்படின்னு. சார் ரொம்ப சந்தோஷம் சார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஏன்னா அப்பாலாம் சொல்லுவாரு, நம்ம இவ சார் படம்லாம் பார்க்கறதுக்கு நம்ம போவோம், பயங்கரமா இருக்கும், ஃபுல் ட்ரெஸ்ல இருக்கும்னா அப்பா கிட்ட நீங்க சொன்னேன் இந்த மாதிரி நான் பார்க்க போறேன்னு.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். அவங்க இதெல்லாம் அதெல்லாம் ஒரு பெரிய கொடுப்பனை அப்படின்றத சொல்லியிருந்தாங்க.
ஓ
எனக்கு மறுபடியும் உங்களை பார்க்கணும் அப்படின்ற போது, அதுவும் நம்ம இன்டர்வியூ பண்றோம் அப்படின்ற போது பயங்கர happy. First of all thank you very much sir.
so அந்த பாக்கியம் டைரக்டர் ராகேஷ் சாருக்கும் தயாரிப்பாளர் மதி சாருக்கும் தான். நக்ஷா சரண்
ரொம்ப happy sir. First of all Saamaniyan ஏன்னா சார் இப்போ அந்த கரண்ட் ட்ரெண்ட் ஒன்று பிடிக்கிறது இல்லை சார். டேரக்டர் சார் அதை பிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏன்னா டைலாக சொல்றாரு டூ கே கிட்ஸ்க்குலாம் மெசேஜ் பிடிக்காது, இருந்தாலும் என் அனுபவத்துல நான் சொல்றேன் அதை கேளுன்னு சொல்லிட்டு.
அது கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்க எப்படி சார் இந்த ஸ்கிரிப்ட் நம்ம பண்ணலான்றது உங்க மைண்டுக்குள்ள எதனால சார் ரொம்ப கான்ஃபிடண்டா தோணுச்சு?
எனக்கு வந்து சார் நிறையா பேர் வந்தாங்க சார், வரலைன்னு சொல்லலை. பட் என்னென்னா அந்த நான் பிஸியாக இருந்த காலத்தில் என்கிட்ட சொல்ல வர மாட்டாங்க யாரும். ஏன்னா எனக்கு கதை பண்ண முடியாது, அதை டம் அடிக்க மாட்டார், அடிக்க மாட்டார், எதுவுமே பண்ண முடியும், யாரும் வர மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. வந்ததை நான் ஃபில்டர் பண்ணி பண்ணிட்டு இருந்தேன் போகணும். பட் இந்த கேப்பில் கூட கொரோனான்னு வாயில் வரமாட்டேங்குது, சொல்லக்கூடாதுன்னு இந்த இதில் கேப்பில் இருந்தது. இருந்தாலும் வந்து நிறைய பேர் சொன்னாங்க, எனக்கு அது செட் ஆகலை. ஈவன் கூட எல்கேஜி வந்து ஐசி கணேசன் பழகம்னு சொல்லி சொல்லி ஆர்கே பாடி சொன்னார். அவ்வளோவா நம்ம அந்த மண்ணை ஸ்ட்ரெச் பண்ணல. ஏன்னா இன்ட்ரோவில் வரணும் அப்படின்னு மாதிரி. ஏன்னா இந்த இது வரைக்கும் வந்த பாதையே வர்றது கஷ்டம், அது எனக்கு தெரியும். இது வரைக்கும் நான் வந்த பாதையை வர்றது கஷ்டம், ஒவ்வொருத்தரும் மாறி மாறி வரும். அது வந்து அவங்க ஃபஸ்ட் படம் நம்ம ஊர் நல்லவரே இந்த மாதிரி யாருக்குமே ஒரு அமையாத ஒரு படம்னு நினைச்சேன். ஏன்னா எனக்கு தேவை அனுபவம் ஜாஸ்தி, தேட்டரில் ஃபைவ் இயர்ஸ் வேலை பார்த்தனால.
ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து சாரும் டேரக்டர் ராகேஷ் சாரும் மதி சார் வந்து இந்த மாதிரி கதை சொன்னாங்க. சொல்லும் பொழுது எனக்கு மைண்ட் நல்லா, அதாவது ஃபஸ்ட்டில் சொல்லும்போது ஃபைவ் மினிட்ஸ்லேயே எனக்கு அது தெரிஞ்சிடும், இது பண்ணுறதா இல்லை அவாய்ட் பண்ணுறதான்னு தெரிஞ்சு போயிடும். சொல்ல ஆரம்பிச்சோடனே கொஞ்சம் கொஞ்சம் கவனிச்சேன். கவனிச்சோன்னே அப்படியே சொல்லிட்டு வந்தாங்க சார், நல்லா இருந்தது இருந்தது. அப்படியே கரெக்டாக சார் சொல்கிற மாதிரி கொஞ்சம் ஆர்வமாக முன்னுக்கு வந்து கேட்டேன் நான். நிறைய நேரம் சொல்ல முடியும் சொல்லுவாங்க, பரவாயில்லையே வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா சமீபத்தில் இந்த மாதிரி இல்லை, அதான் மெயின். படம் பார்க்கலாம் கூட நம்ம பாட்டு பார்க்கணும் பார்க்கணும் தெரிஞ்சு போயிடும் இல்லையா. சமீபத்தில் இந்த மாதிரி சப்ஜெக்ட் வரல, நமக்கும் கொஞ்சம் புதுசாக இருக்கும் அப்படின்ட்டு யோசனை பண்ணிக்கும்போது படக்குன்னு ஒரு இதாக இன்ட்ரோல் சொன்னாங்க சார். இன்ட்ரோல் சொல்லி முடிச்சோன்னா என்ன சார் அப்போ அவ்வளோதான் கிளைமாக்ஸ் அப்படின்னு. இல்லை சார் இதுதான் இன்ட்ரோல். இப்போ இன்ட்ரோலா? அப் ஆமாம் இன்ட்ரோல் தான் அதுவா அப்படின்ட்டு அவர் டேரக்டர்ஸை கை கொடுத்து ரொம்ப சந்தோஷம் சார்.
இன்ட்ரோலே ஒரு ஹை பாயிண்ட்ல இருந்தா அப்புறம் கிளைமேக்ஸ்
என்னென்னா எனக்கு அதில் ஜோடி இல்லை, அது சந்தோஷம் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ட்ரெண்டில் எப்படி தெரியல, என்ன சொல்லலாம், இவனுக்கு ஜோடி தேவையா அப்படின்னு சொல்லலாம், ஏதோ ஒன்று. ஏன்னா என்ன இதுன்னு பிடிக்க முடியும் போது இவங்க சொன்னதில் பக்கத்தில் இப்போ அப்படி ரைட், ஏன் வர சொன்னால் ரைட்டு அண்ட் வலது டைரக்டரு இங்கே இடது பக்கம் வந்து அவருக்கு மாதிரி சப்ஜெக்டில் வந்து எனக்கு ரைட் சைட் ஆதாரம் வேணும், எம்எஸ் பாஸ்கரும். ஸோ அந்த பிரயா அந்த அந்த பயணத்தை வந்து நம்ம ஈஸியாக போகிறதுக்கு ஒரு சப்போர்ட்டிங் கிடச்சிருக்குன்னு சொல்லி அதுதான் ஜோடி எனக்கு ரெண்டு பேரும். இப்படி இன்ட்ரோல் வந்து இது வரைக்கும் திரைப்படத்தில் வராத ஒரு இடைவேளை நான் சொல்லுவேன். நான் அந்த கண் அந்த கதையினுடைய மையம் எதுன்னா இன்ட்ரோல் வந்து இது யாருமே என்ன சொல்ல முடியாது. நீங்கள் கூட படம் போகிற ரிலீஸ் பாருங்கள், எப்படியாவது சொன்னதுக்காக பார்க்கலாம், அப்ப அப்பட சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரோல் வராது. அதே மாதிரி இந்த கதை எடுத்த விதம் இருக்குங்களா, இது நிறையா வந்திருக்கலாம், இங்கிலீஷில் பக்கத்தில் நிறையா வந்திருக்கலாம். அப்படி இந்த விஷயத்தை வந்து கடக்காமல் யாருமே பிறந்து வளர்ந்து போக முடியாது. அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம். அதை இன்றைக்குள்ள டெக்னாலஜியில் எப்படி சொல்லணும்னு சொல்லி டைலாக் சார் சிறப்பாக பண்ணியிருக்காரு. அது மாதிரி கிளைமாசம் எனக்கு ரொம்ப முழு திருப்தி. இந்த இவ்வளோ கேப்புக்கு அப்புறம் படம் பண்ணலை அப்படின்னா கூட வர்ற படங்களும் சரியாக அமையிலே சொல்லும்போது இதை கரெக்டாக சிங்காகி அதுக்கு சாமானியன் டைட்டில் சொல்லி இதை நம்மளை வச்சு நடிக்க வைக்கலாம்னு நினச்ச இப்போ மதிய சாருக்கும் டைரக்டர் ராகேஷ் சாருக்கும் நான் என்னைக்கு வாழ்நாளும் கடமைப்பட்டிருக்கேன். அதுதான் சாமானியன் படம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிச்சயமாக ஒரு பேர் சொல்லும். கரகாட்டக்காரன், பாட்டுக்காரன், காவக்காரன் சொல்கிற மாதிரி சாமானியன் அப்படின்னு ஒரு இது வரும். அதனால் சாமானியன் டைட்டில் நடிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். இப்போ கோடீஸ்வரன் நான் யோசிக்கலாம், பட் சாமானிய மக்கள் இருக்கனால அது ரொம்ப சந்தோஷம். ஹண்ட்ரட் பர்சன்ட் இது வந்து லேடிஸுக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் பிடிக்கும். குடும்பத்தோட உள்ள குழந்தைகள் யாருக்கும் பார்க்காம பார்த்தவங்க எல்லாருமே ஒரு மனசில் ஒரு ஒரு இது பூ குளிக்கும், உளிக்கும் அந்த விஷயம் இருக்குதுல்ல. அதை முத்த தான் அவர் வந்து நம்மளை வந்து ஒரு வழி பண்ணி நடிக்க வச்சுட்டார் அவர். அது படமாக தெரிஞ்சுக்கிறீங்க. அதனால் இந்த படம் அமைஞ்சது ரொம்ப சந்தோஷம். அதை விட இங்கே வந்து பேசுறது ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன். அதனால் இங்கே வந்து கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷம் இருக்குது.
சார். இப்போ இருக்க அந்த லைம் லைட் டேரக்டர்ஸ் இருக்காங்க சார், அவங்க எல்லாருமே இப்ப படங்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா முழுக்க முழுக்க அந்த ஹீரோ கேரக்டரை நெகட்டிவா பண்ணணும் அப்படின்ற ஒரு ட்ரீட் பண்றாங்க சார். உங்ககிட்டயும் அப்படி நிறைய அப்ரோச் வந்திருக்கலாம்.
எதனால சார் நம்ம ஸ்ட்ரிக்டா இல்ல நம்ம படத்துல மட்டும்?
இல்லை, நெக நெகட்டிவாக ரொம்ப வரையவும் எனக்கு வரமாட்டாங்க, நல்லா தெரியும். ஏன்னா இவர் போனால் ஒத்துக்க மாட்டாருன்னு தெரியும் உங்களுக்கு. ஆனால் அந்த மாதிரி ஒத்துக்க மாட்டாங்க. வர்ற சின்ன ஒரு கரெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம பண்ணிக்க சொல்லலாம்னா எனக்கு அது இன்ட்ரெஸ்ட் கிடையாது. எனக்கு இவ்வளோ தான் சொன்னேன். இந்த இந்த ப்ரா இந்த ட்ராவலிங் வந்து ரொம்ப கஷ்டம் சார்.
எனக்கு என்ன கேள்வினா சார், அந்த கொள்கையில இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
ஒரு காரணம் இல்லை சார். ஏன்னா நான் ஹீரோவும் வரல சார். எனக்கு ஆசை வந்து ஒரு நாலு சீன் நடிச்சு ஊருக்கு போயிடுவோம், இல்லை ஏஎம் சொல்லி வேலை வைப்போம், இல்லை வாயின்னு வேலை வைப்போம், நடிகர்லாம் பார்த்துக்குவோம் அப்படின்னு தான் வந்தேன் நான். வேறு ஒன்றும் இல்லை. கேரக்டர் கூட என் மேலூர் வந்து நான் சொல்லலாம். பட் அப்படிப்பட்ட எனக்கு வந்து ஒரு ஹீரோன்றது பெரிய நினைச்சு பார்க்க முடியாது. வந்த ரோடு பூரா க்ளீனாக வந்துச்சு. இது ஏன் நீ ட்ராக்கை மாற்றணும்? ஒரு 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 நல்ல ஒரு கேரக்டராக பண்ணுற ஆளும் அதுவும் லேடிஸ் ரொம்ப லைக் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு லேடிஸ் அதிகமாக கொடுக்கணும் அவங்களும் சொல்கிறாங்க. இப்போ இந்த இடைப்பட்ட காலத்தில் கூட ஃபோன் பண்ணி ஆ என்ன என்ன எப்படி சார் இருக்கீங்க, நல்லா இருக்கிறான், ஏன் சார் படம் நடிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னுவாங்க. இல்லைப்பா வர்றேன் சார், டிவியில் வாங்க, நான் நான் வாங்க நாங்கள் பார்க்குறோம் அப்படின்வாங்க. டிவிலையா? டிவி நடிக்கலாம், நீங்கள் வர சொல்லிட்டு நீங்கள் வேறு போயிட்டீங்கன்னா அப்புறம் நான் கிட்ட சேலம் இல்லை இல்லை சேலம் என் வீட்டுக்காரன் பார்த்தா மாத்திர மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்புறம் அப்படிலாம் பல தடவை வந்த உண்மை தான் சார். பட் என்ன அப்படின்னா நமக்குன்னு ஒரு வியூ மாட்டிக்கிருச்சு. அது சாரே சாரே சொல்கிறேன். இப்போ லேட்டஸ்ட்டாக கூட எங்கள் ரசிகர் சொன்னாங்க, இந்த சமயத்தில் பேட்டி கூட வேணும்னு கேட்குறாங்க என்கிட்ட. சார் இப்போ ஒரு ஒரு சூரிய ஒரு ஒரு புது டேரக்டர் எல்லாம் பண்ணிட்டாரு, ஒரு பாட்டில் கொண்டாந்து வச்சுட்டு ஒரு ஷர்ட் கொடுத்துட்டு ஒரு நடிகை என்ன சொல்லி கேட்போம் ஏன்னு சொன்னார். அது நூறு இரநூறு ஐநூறு எத்தனை பேர் வச்சுக்கோம், எனக்கு பிடிக்கல. அதுதான் அது தவறாக பண்ண வேண்டாம், ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ நம்ம நல்லதை சொல்லிப்போம். அதில் வந்துட்டோம்ல. இந்த படம்லாம் நானே டைரக்ஷன் பண்ண எல்லாமே எல்லாமே வெளியே வந்துட்டோம். டைரக்ஷன் நான் ஒரு நாலு படம் சின்ன படம் பண்ணிட்டு வந்தோட எல்லா படமும் பெரிய பெரிய ஓன படம் எல்லாமே வெளியே கதை தான், அவங்களும் கொண்டு வந்துட்டாங்க.
கண்டிப்பா
உங்கள் பாட்டுக்காரெல்லாம் மேக்கப் இல்லாமல் நடித்தேன். காவக்காரன் ஒரு படம் வந்து விக்கு வச்சுருப்பேன். எங்கள் ஊர் காவக்காரனில் சங்கிலியில் சொல்லி விக்கு வச்சு பார்த்தேன். பார்த்தால் பசு படம் இளையராஜா மியூசிக் போட்டு பாட்டு இல்லாத படம் பார்த்தால் பசு, ஃபைட்டே இல்லாத படம் இவர் இவர் இருந்திருக்கார். இந்த மாதிரி அது அமைஞ்சிடும்.
புது முயற்சிகள் அப்பயே என்னங்க சார் அது? அது ஏன்னா ஒரு ஃபார்முலால தான் இப்ப படம் பண்ணுவாங்க, அதை பிரேக் பண்ணி பண்றதே ஒரு பெரிய கஷ்டம் தானே சார் அப்ப இருந்த காலகட்டத்துல.
அந்த மாதிரி வந்து அமைஞ்சது. அது மாதிரி எனக்கு ஒரு பெரிய படம் வந்து கேட்டாங்க சார், என்ன இப்போ இப்போ வந்து வந்துருச்சுன்னா இந்த கிராமத்து முன்னல் படத்தில் வந்து சார் ஆறாவது படம் வந்தது ஜி கே வெங்கடா சார் தான் ப்ரொடியூசர், ராஜா குரு. அப்போ வந்து கிளைமாக்ஸ் சொல்லும்போது கிளைமான் வந்து ஆடு மேய்க்கிறார், ரேவதின்னு சொன்னாங்க. ரேவதியா அது சீனியர் ரிசர்ச்சர் சார் நடிக்க ஒதுக்குமான்னு அது நான் பார்த்து இந்த ரங்கராஜன் நான் வேற சார் அசிஸ்டண்ட்டு சொல்லும்போது கிளைமாக்ஸில் சாகிற மாதிரி சொன்னாங்க. அது ஆறாவது படம் வந்துச்சு. சாகடிக்காங்க சார், நான் ஆடு மாடு ஆடு மேய்க்கிற இடையன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆடு மேடை ஆடு ஆடு மேய்க்கிறேன் என்ன கொண்டு சாகடிச்சுன்னு சிம்பத்தி வரா சார் சொல்லி கேட்கல. டைரக்டில் அப்படின்னாரு. அப்போ டைரக்டர் பீட்டர் சிவகுமார் சொன்னேன், பீட்டர் சிவகுமார் சார் இல்லை அதெல்லாம் வேணாம் பண்ண வேண்டாம். ஆனால் கிளைமாக்ஸில் அதை வந்து க்ளோஸ் பண்ண மாதிரி எடுத்தாங்க. படம் போகல, சரி பத்து வாரம் தான் ஓடிச்சு தேவிகா.
அதை சாவடிக்க கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆடு மேய்க்க மா மாடு மேய்க்கிற கொண்டு போய் சாவடி அப்படின்னு சொன்னேன், கேட்கல. அப்போ அவர் பெரிய டைரக்டர் கே ரங்கராஜ் ஹிட்டு கொடுத்தவர். இப்போ பெரிய கம்பெனியில் போனோம்னா அவங்க நூறு பண்ணிடுறாங்க, நம்ம தட்ட தட்ட முடியலைங்கிற ஒரு டிசிஷன் எடுத்து தான் நான் நமக்கும் ஓரளவு சொல்லுவோம். நான் அப்படி இப்போ சார் கூட உட்காந்து எதையுமே நான் கமாண்டே சொல்ல மாட்டேன். சார் இப்படி பண்ணலாமான்னு கேட்பேன். அது சரியாக பேசுவோம், இல்லைன்னா மாற்றிடுவேன். நான் டைரக்டர் தான், நான் டேலாக் எழுதி நாங்கள்லாம் பாட்டில் தான் டேலாக் எழுதுறது முதல்ல இது மட்டும்.
புரியுது சார்.
அந்த சார் ஐடியா சொல்லுவேன், ஸ்பாட்டில் நிறைய ஐடியா வரும், கேட்பேன் சார் இப்படி மாற்றலாமா வைக்கலாமான்னு கேட்டேன். இது பிடிச்சா ஓகேன்னா இல்லை மாற்றலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி எல்லா டைரக்டரும் பழகுனால அது ஒரு ஃபார்ம் ஃபார்மேட்டாக வந்துருச்சு. சரி இனி மாற்றிக்க வேண்டாம். என்னதான் நீங்கள் டூ கே இல்லை த்ரீ கே இல்லை மூணு கே இல்லை ஒரு கே என்ன கே இத்தனை கே வந்தாலும் ஒரு கே கரகாட்டக்காரன் கே, அது நமக்கு வந்து அது என்னைக்கு இருந்தாலும் லைஃப் லாங்.
கண்டிப்பா சார். இப்போ வரைக்கும் அந்த காமெடிஸும் சரி, இந்த படமும் சரி, அந்த பாட்டும் சரி ரிப்பீட்ல கேட்டுருக்காங்க. நீங்க ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருந்தீங்க, இப்பயும் எல்லாரும் வண்டி ஓட்டும் போது அந்த பாட்டை கேட்குறாங்கன்னு. இது ஒரு நூத்துக்கு நூறு உண்மை. யார் யாரெல்லாம் நைட்ல பஸ்ஸு லாரிஸ்லாம் ஓட்டுறாங்க சார், அவங்க எல்லாருமே அந்த ஒரு ஆல்பமை போடுறாங்க.
ஆமாம்.
அவங்க ரீச் ஆகிற இடம் வரைக்கும் அதுதான் அவங்களுக்கு துணையா போயிட்டு இருக்கு. அதுல நீங்களும் இருக்கீங்க அப்படின்னு நினைக்கும் போது பயங்கர
இல்லை அவர் சொல்லுவாங்க ராஜா எனக்கு ரொம்ப கார் பேசுவோம். அதை நான் அமர்ட்டே சொல்லுவேன். நான் அமரனாலாம் ரொம்ப நல்லா பேசுவேன், ஆரம்ப ஆசன்னு பார்க்கலாம். அமர்ட்டே சொல்லுவேன், அண்ணே நீங்கள் தான் கடைசி தம்பி அப்படி இல்லை, நான் நான் ஒருத்தர் இருக்கேன்னு சொல்லுவேன். அந்த அளவுக்கு ஒரு கூட பிறந்த பிள்ளை சொல்லி நானும் அமரன் பேசிக்கிறோம். அது மாதிரி ராஜான்னு வந்து எனக்கு என்னோட நீங்கள் இன்னைக்கு பேசுறீங்கன்னா கார் வந்து ராஜா மியூசிக் பாட்டு பாட்டு கொடுத்தாரு.
இந்த மாதிரி அவர்கிட்ட போய் நம்ம எப்படி இதை அப்ரோச் பண்ணோம் எல்லாரும் நாங்கள் சொன்ன ரெண்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் எடுத்துக்கணும்னு நான் டேரக்டர் சொன்னேன். நீங்க போய் நீங்க மட்டும் டிசைட் பண்ணாதீங்க, உங்க வீட்டில் இருக்க லேடிஸ் இதே தான் சார் சொன்னாலும் அம்மாட்ட போய் சொல்லுங்கன்னு, அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸு அக்கா தங்கச்சி பேசுங்க. இது ஒரு பத்து பேர்கிட்ட ஒரு சின்ன போல் மாதிரி பண்ணலாம் சார். சொன்னா இல்லை சார், அது போல் மாதிரி பண்ணுவோம்.
கண்டிப்பா சொன்னீங்க.
அதுல எட்டு பேர் வந்தாலும் ஏழு பேர் வந்தா கூட will take a chance. அடிக்கிறாரு போய் நான் ரெண்டு நாள் டைம் கொடுத்தாரு, ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் சொன்னேன், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல வராரு. இல்ல சார் இது எல்லாருமே பிடிக்குது சார், எல்லாருக்கும் நான் எல்லாத்தையும் கேட்டேன் சார், எல்லாருக்கும் பிடிக்குது, எனக்கு கூட ஓகே தான் சார். எப்படி இப்போ நம்ம தெரியாம ஒரு கதைக்குள்ள எப்படி கொண்டு போக முடியும்னு ஒரு ஒரு டாக். அது அது வந்து லாஜிக்கலா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம், ஒரு எப்படி இருப்பான்னு தெரியாம அந்த கால் எடுக்கணும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இவரோட மேனேஜர் ராமராஜ் சாரோட மேனேஜர் ராஜேஷ்னு ஒருத்தர் இருக்காரு. இது எல்லாமே அதான் சார் சொன்ன மாதிரி நடக்கணும்னு இருந்திருக்கு. ஆஃப்டர் டுவெல் இயர்ஸ் என்னாலதான் அவர் வந்து ஒரு நாற்பத்தி நம்ம பார்த்து வியந்த ஒரு நடிகர், நல்ல மனிதர், ஒரு சாமானியனுக்கு பிடிச்ச மனிதர் வந்து நான் கம்பேக்னு சொல்லுவேன் சார், கம்பேக் தானே இது. கம்பேக் பண்றதுக்கு கடவுள் எனக்கு ஒரு இதை கொடுக்குறாரு. அதுக்கு ராகேஷ்ன்ற ஒருத்தர் உள்ள வர்றாரு. இந்த கதை தானா அமையுது. போறோம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைச்சி போய் உட்காந்து பாக்குறோம். எனக்கு ரொம்ப ஆர்வம், இது மாதிரி நீங்க எப்படி போய் நீங்க உங்களை எக்ஸைட்மெண்ட் பார்த்தவங்க ஃபேஸ்ல இதே மாதிரி நான் போய் இப்படி உட்காந்துட்டேன். இவங்க போய் கதை சொல்லுவேன், நான் ஹாஃப் அன் லேட்டா போறேன் மீட்டிங்க்கு. பாக்குறேன் பாதி கண்ணு மூணு மாதிரி உட்காந்துருக்காரு, பாதி கண்ணு திறந்த மாதிரி உட்காந்துருக்காரு. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்ல என்ன சரி ஏதோ வரானுங்க, ஏதோ கதை சொல்ல போறாங்க, ஏதோ நடக்க போகுதுன்னு மூன்றரை மணி தூங்கி எழுந்து அப்பதான் வராரு. கதை சொல்ல சொல்ல ரைட்டர் கார்த்திக் கதை சொல்றாரு. சொல்ல சொல்ல சார் மெல்லமா அந்த சேர்ல இருந்து மூவ் ஆகுறாரு. அப்ப எனக்கு தெரியும் சார் ப்ரொடியூசரா நமக்கு இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டாரு. இன்ட்ரோ பிளாக் சொல்றாங்க, இவர் ரொம்ப ஆல்மோஸ்ட் எஜ்ஜிக்கு வந்து ஃப்ரண்ட்ல உட்காந்து தெளிவாயிட்டாரு, கண்ணெல்லாம் திறந்துட்டாரு, முடியலாம் மாதிரி ஸ்டைலா உட்காந்துட்டாரு. பார்த்தா இன்டர்வல் முடிஞ்சோன்னே சாருக்கு படம் பிடிச்சிருச்சு, எல்லாம் ஓகே.
முடிஞ்சோன்னே என்னங்க படம் பேர் என்னன்னு கேட்டாரு. அங்கதான் சார் நிறைய முடி, இது சரிப்பட்டு வராது, நிறைய முடியா, எனக்கு டைட்டில் மட்டும் வேற மாத்துங்கன்னு சொன்னாரு. அப்பயே என்னோட டைட்டில் இருந்தது இன்னொரு படம் சாமான் சொன்ன உடனே அப்படியே சொல்லிட்டாரு, இந்த டைட்டிலுக்காக இந்த படம் ஹிட் ஆயிடும், கதையும் இருக்கு, பட் அந்த டைட்டில் ரொம்ப அவர் அவருக்கே கேட்சி ஆயிடுச்சு.
ஹிட் அடிக்கும், கேட்சியா இருக்கு,
அவருக்கு அங்க டிசைட் பண்ணி அன்னைக்கு டைட்டில வச்சு சார் சார் டீசர் ஒன்று பண்ணணும் சார். என்ன சொல்றீங்க, படம் படம் எடுக்கும்போது டீசர், அப்ப அது சாருக்கே அது ஒரு இது வந்து அவர் படங்கள்ல பண்றதுலே புதுசு.
புதுசா இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ். கண்டிப்பா
என்னடா இது டீசர் பண்றாங்களா, கூட்டு போய் உட்கார வச்சிட்டோம். ரைட்ல வந்து மாஸ்டர் மாதிரி உட்காந்துருக்காரு எம் எஸ் பாஸ்கர் சார், லெப்ட்ல ராதாரவி சார் பயங்கர டெரரா உட்காந்து, அவருக்கு இதுல முஸ்லீம் கெட்டப்ல உட்காந்துருக்காரு.
கண்டிப்பா பார்த்தேன்.
சாரா அப்படியே ஒரு ஸ்கூலுக்கு போன குழந்தை எல்கேஜில போய் சேர்ற மாதிரி உட்காந்து, அதாவது ஒரு படம் நடிச்சிட்டு ஒரு இதுல உட்காந்துருக்காரு டென்ஷன். அப்புறம் ராகேஷ் என்னங்க ஆச்சுன்னா, இல்ல சார் கொஞ்ச நேரம் உட்காந்துருக்காரு. அப்புறம் அப்படியே ஃப்ளோல வந்தாரு. அது டீசரே பெரிய, நீங்க டீசர் பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் லைப்ரரியில.
கண்டிப்பா ஆஹ் அது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஏன்னா ஒரு ஒரு ராபரி பண்றது இல்ல ஒரு தெஃப்ட் பண்றதா எல்லாருமே யோசிக்கிறது பேங்க்கு இல்ல பெரிய பணக்காரங்க வீடு அப்படின்றது. ஆனா ஒரு லைப்ரரி செட்டப்ல என்ன அவங்க பண்ணுவாங்கன்றதே கண்டிப்பா ஒரு சர்ப்ரைஸ். அதுவும் மைம் கோபி அண்ணா தலைகீழ தொங்க விட்டெல்லாம் செமையா இருந்தது.
அதுல இருந்து அப்படியே ஆரம்பிச்சு இன்னைக்கு படம் முடிஞ்சு இருபத்தி மூணாம் தேதி மே ரிலீஸுக்கு வந்திருக்கோம். கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லாரும் இந்த வாழ்க்கையில தான் இந்த விஷயத்தை கடந்து தான் நம்ம வந்திருப்போம். அதான் படத்தோட கருத்து.
கண்டிப்பா
எல்லாருக்கும் கனெக்ட் பண்ணும். கண்டிப்பா உங்களை ரொம்ப நம் இந்த யூத் அதான் சார் சொன்ன டூ கே நைன்டிலாம் கிடையாது. இது இது எல்லா கேயும் பார்க்கலாம், எல்லாரும் கனெக்ட் ஆவீங்க. ரொம்ப ஒரு கேரண்டியான ஒரு மூவியா இருக்கும்.
சார், ரீசெண்டாக இந்த டிஏஜிங் டெக்னாலஜி எல்லாரும் யூஸ் பண்ணிருக்காங்க. எனக்கு சாரை பார்த்தோன்னே அந்த மாங்குயிலே பூங்குயிலே ரீக்ரியேஷன் ஏதாவது பண்ணு, நீங்க ஏதாவது படத்துக்குள்ள ஏதாவது யோசிச்சிங்களா அப்படி ஒரு விஷயம்? இல்ல கதைக்குள்ள அது தேவைப்படலன்னா கூட எக்ஸாம்பிள் இப்ப எல்லாருமே என் கிரெடிட்ஸுக்குன்னு ஒரு சாங் வச்சிருக்காங்க, அப்படி ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஏதாவது?
இல்லை, என்னன்னா இது வந்து ரீக்ரியேஷன் பண்ண வேண்டிய தேவை வந்து அவங்க ஃபேன் பேஸ் எல்லாமே அப்படியே இருக்காங்க.
ஓகே,
அப்ப நம்ம ஏற்கனவே இருக்கிற பாடலா அவங்க எங்கேயோ ஒரு தடவை அதை கேட்டாலே தன்னை டக்குன்னு கனெக்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க.
கண்டிப்பா.
சாரோட ஓப்பனிங்லேயே நான் மதுரை மறி கொழுந்தோட தான் ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ நானும் ஒரு சின்ன விஷயத்தை ரிவீல் பண்றேன்.
ஓ
அது முறைப்படி காப்பிரைட்ஸ் வாங்கி தான் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ வந்து சில ஞாபகங்கள் வந்து அவங்களோட ஃபேன்ஸை ஏமாத்திடக்கூடாது.
சூப்பர். கண்டிப்பா
அதே டைம் இன்னைக்குள்ள ஜென்ரேஷனுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் பிடிக்கணும்.
கண்டிப்பா.
நாளைக்கும் ஃபியூச்சர்ல பார்க்கும்போது படத்தோட ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்கணும். ஸோ அப்போ இது எல்லாத்தையும் மைண்ட்ல வச்சு past tense, present tense, future tense மூணையும் மைண்ட்ல வச்சு அது கரெக்டாக கனெக்ட் பண்ணி தான் அந்த படத்தை மேக் பண்ணியிருக்கோம். ஸோ நிச்சயமா நீங்க கேட்குற விஷயங்கள் படத்துல இருக்கு, கண்டிப்பா இருக்கு. அது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் ரொம்ப நல்லாவும் இருக்கும். பட் ரீக்ரியேஷன் பண்ணல, சில விஷயங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம்.
மேம் வந்து வந்து சார் சொல்லிட்டு இருந்தாரு அடுத்த படம் பண்ணோம், சாரும் சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ நடிச்சிட்டீங்க, அடுத்து சார் வேற சொல்றாரு பேரோட தான் நடிக்கணும், அடுத்த வாட்டி பேரா உங்களுக்கு.
அதுக்கு வந்து ஆக்சுவலி அவரே நிறைய தடவை ஆன்சர் கொடுத்துட்டாரு. ஏன்னா அவளோட அவங்களோட வந்து பொண்ணு கேரக்டர்ல பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து ஜோடி இவரு பண்ண
அந்த கொள்கைன்னு சொல்றீங்கல்ல,
சாருக்கு
மாட்டாரா?
இந்த ட்ரிங்க்ஸ் சொல்றீங்களா, கொள்கையில் தண்ணி சாப்பிட மாட்டேன் அப்படின்னா அதில் இன்னும் கூட இருக்கு.
சாருக்கு
நீ படம் தெரியும்.
சொல்லுங்க sir.
இப்போ ஒரு மகள் ஆக்ட் பண்ணிட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் பேரா பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன்.
அதுக்கப்புறம் பேரா பண்ண மாட்டாரு சார், பொண்ணுதான்.
நானே கெஞ்சினா கூட சார் பண்ண மாட்டாரு.
பேரா பண்ணவங்களை போய் சிஸ்டர் ஆக மாட்டேன். அது வந்து ஆரம்பத்துலேருந்து இருக்குது. அது என்னன்னா, நாங்கள் ஆரம்பத்தில் அசல் ஆகும்போது பாசம் மலர்ன்ற படத்தில் வந்து சிவாஜி சாரும் சாவித்திரியும் ஆக்ட் பண்ணிப்பாங்க.
Okay sir.
அது மிகப்பெரிய வீட்டு, பெரிய வீட்டு.
Hit blockbuster
அதில் அண்ணன் தங்கச்சி உறவு அந்த மாதிரி சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்கும். பட் நெக்ஸ்ட் படம் சிவாஜி சாரும் சாவித்திரியும் பண்ணும்போது படம் பிளாப் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டதுக்கு இல்லை, அந்த படத்தில் அவன் அண்ணன் தங்கச்சியாக மெர்ஜ் ஆகிட்டாங்க, அதுக்கு ஒத்துக்கல அப்படிங்கும்போது அது வந்து என் மனசில் அசந்து இருந்தது. அதோட சிஸ்டமே ஃபாலோ பண்ணியிருப்பேன். ஆனால் இப்போ என் படம் நக்ஷா இருக்கும், ஆனால் அது மகளை மகளை இல்லை, அது வேற ஒரு இதாக இருக்கும்.
கதாபாத்திரமா தான், ஆனா ஹீரோயினா இருக்கு.
கதாபாத்திரம் இன்னொரு எங் பேராக வரலாம், வரலாம், அவங்க லவ்வுக்கு நான் சப்போர்ட் பண்ணலாம், அந்த மாதிரி வரும்.
புரியுது.
தவிர பேரா பண்ண மாட்டேன். அது ஜனங்களுக்கு எதுக்கு மட்டும் நானாக அதை இது பண்ணிக்கிட்டேன், மாறி மாறி பண்ண மாட்டேன். ஆனால் அப்பா அம்மா அத்தை மாமா மாறலாம். ஏன்னா மாமனாரும் அத்தை அப்பா மாறலாம், அப்பாவும் எல்லாமே ஒன்றா வரும்.
கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அத்தையும் தாயும் ஒன்று தானே உங்களுக்கு. அந்த மாதிரி மாதிரி ஒரு எல்லாம் பிடிப்பாங்க அப்படின்னு.
ஆனா நான் படத்துல இருப்பேன் சார்.
நான் கண்டிப்பாக அதுவும் சொல்லுவேன்.
அவங்க பாயிண்ட் அவங்க என்ன ஏதாவது கேட்க மாட்டீங்களே.
நான் இல்லை, அதான் இப்போ நம்ம பேர் நம்ம கூட ஜோடி ஒரு மாதிரி நினைச்சா போடலாம், இல்லைன்னா அதுவும் கிடையாது தான்.
ஃபீல் ஆகிட்டே இருக்காரு மறுபடியும் மறுபடியும் ஜோடி இல்லை.
ஒரு ஜோடியை போட்டு நான் பாட்டுக்கு போய் விட்டு போய் மாங்குயில பூங்குயில மாதிரி போட்டுட்டு போய் அந்த மாட்டேன் அந்த மாட்டேன்.
எவ்ரி ஒன் ஹவர் அலாம் மாதிரி
அது வந்து அவங்க you youth section, அவங்கெல்லாம் இளமையான இந்த டூ கே சொல்கிறாங்கல்ல, அது அந்த செக்ஷனில் அவங்க டான்ஸ் லவ் அதெல்லாம் போகும்.
கண்டிப்பா சார். ஆமா,
அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணுறோம், அவ்வளோதானே.
கண்டிப்பா
ஒரு காதல் நிறைவேறல, நம்ம போய் நிறைவேற மாதிரி பண்ணுவோம் மாதிரி ரியாக்ட் பண்ணாதான் நிறைவேற்றி வைப்போம்.
சார் நீங்க சும்மா தான் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனா நீங்களும் டூ கே கிட்ட தான் ஆல்ரெடி சார் அது ரிவீல் பண்ணிட்டாரு, அதனால நான் ரிவீல் பண்றேன். ஷூட் டைம்ல ஆக்சுவலி ஷார்ட் மாத்திட்டு இருந்தாங்க. ஸோ டைம் இருந்துச்சு நடுவில். ஸோ நான் போய் ரிக்வெஸ்ட் பண்ணேன், சார் என் கூட ஒரு ரீல் பண்றீங்களா சார்னு. அந்த ரீல் வந்து நானும் சார் வாத்தி கம்மிங் டான்ஸ் ஆடுறது என்கிட்ட இருக்கு.
நான் திடீர்னு ஷாக்கு, இந்த பாக்குறேன் இவங்க போட்டாங்க.
டுவெண்ட்டி தேர்ட் படத்துக்கு அப்புறம் அதை வந்து ரிலீஸ்
ரிலீஸ் பண்ணலாம்.
திடீர்னு பார்த்து இன்ஸ்டா ஆன் பண்றேன், பார்த்துட்டா தலைவர் சும்மா கையை தூக்கி தூக்கி வாத்தி கம்மி ரைட்ல லெஃப்ட்ல இவங்க ரெண்டு பேரும் அவ ரொம்ப தூக்குமா நெட்ல இருந்து வைரல் ஆயிருக்கு,
பண்ணலான்னு இருக்கேன். சார் வந்து
வைரல் ஆகுதுன்னா எப்படி
வைரல் கண்டென்ட் ஆக்சுவலா அது. அது மாதிரி இந்த அம்மாலும் தூக்கு
சார் வந்து நீ படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நீ ரிலீஸ் பண்ணிக்கோன்னு சொல்லிருக்காரு. அந்த பெர்மிஷன் எனக்கு கொடுத்திருக்காரு,
அவன் ஆஃப்டர் ரிலீசிங் டுவெண்ட்டி தேர்டு
ஏன் சார் ஸ்கிரிப்ட் எல்லாம் ஸ்கிரிப்ட் எல்லாம் ரியலா பண்ணீங்க,
அது நீங்க பார்க்கலாம்.
ம்
எங்களுக்கு தெரியாம ரீல்ஸ் பண்ணிருக்கீங்க.
ரீல்ஸ் பண்ணி
ஸ்கிரிப்ட் எல்லாம் ரியலா பண்ணிட்டு
ஃபுல் ஸ்டெப்புங்க, அப்படியே கையை தூக்கி தூக்கி அனிருத்தே இது பண்ணிட்டாரு.
சூப்பரா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
அவங்க
இல்லை, கரகாட்டக்காரன் மாதிரி இப்போ அந்த முந்தி முந்தி என்ன சாங் கூட பாட சொல்ல ஆட முடியாது.
ம்ஹும்.
அதை முடிஞ்சு ஒன்ஸ் முடிஞ்சு அவ்வளோ.
புரியுது
இப்போ ஆனால் அதனுடைய இது because அனுபவம் ஜாஸ்தியாகிடுச்சு ஆகும்போது அதை ஆட முடியாது. அதுக்கு சில பாடி லாங்குவேஜஸ்.
புரியுது சார்.
சார், படத்தோட ட்ரெய்லர் பார்த்ததுக்கு அப்புறமா நிறைய இன்டென்ஸான விஷயங்கள் படத்துல இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. இந்த சமீபமா எல்லாருமே வந்து ஒரு ஜாதி அடிப்படையில படங்கள் எடுத்துட்டு இருக்காங்க, அதை பத்தி நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு படமா சாமானியன் இருக்குமா?
இல்லை, உங்களுக்கு ட்ரைலர்ல வந்து கதைக்கு அழுத்தத்துக்காக ஒரு வசனம் பயன்படுத்தியிருக்கோம். அதாவது இந்த உலகத்துல வந்து நல்லவன் கெட்டவன், ஏழை பணக்காரன், மேல் ஜாதி கீழ் ஜாதி இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த இங்க ரெண்டே ஜாதி தான். ஒருத்தவங்க பணம் கொடுக்குறவங்க, இன்னொருத்தவங்க வாங்குறவங்க. இந்த ரெண்டு பேருக்கு நடுவுல தான் உலகமே இயங்குது. கரெக்டு தானே? ஸோ நான் அதை பத்தி தான் பேசியிருக்கமே தவிர இது எந்த ஜாதி படமும் கிடையாது. எந்த ஜாதியோ உயர்த்தியோ தாழ்த்தியோ பேசுற படம் கிடையாது. இது கம்ப்ளீட்லி எல்லாருக்குமான ஒரு படம், மனிதநேயத்தை பேசுற ஒரு படம். கண்டிப்பா எல்லாரும் குழந்தைங்க, ஃபேமிலி, லேடிஸ்னு சென்டிமெண்டலா கனெக்ட் ஆகக்கூடிய ஒரு படமா, நல்ல ஒரு தரமான படைப்பாக கொடுத்துருக்குறோம்.
சார் சார் சொல்லும் போது சொல்லியிருந்தாரு இந்த மாதிரி உங்களுக்கும் இளையராஜா சாருக்கும் அந்த பாண்டிங்கை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியா இருக்கு.
ம்
எனக்கு என்னன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல தனுஷ் சார் வந்து அவருடைய பயோபிக்ல நடிக்க போறாரு அப்படின்றது பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அதை பத்தி நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. கமல் சார் வந்து ஸ்கிரீன் பிளே எழுத போறாரு. எனக்கு என்னன்னா அப்படி ஒரு பயோபிக்ல நீங்க ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் மாதிரி இருந்தா இல்ல அதை பத்தி ஏதாவது பேசினாங்களா, அப்படி ஒரு விஷயம் நடக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்கலாம்.
அது எப்படி இந்த விஷயம் கேட்டு பண்ணணும், அந்த மாதிரி இது வரைக்கும் பண்ணதில்லை. ஆமாம், இப்போ அவரை பற்றி பேச விடிய விடிய பேசி முடியும், அது வேறு விஷயம். பட் அது கண்டனில் போனோம்னா அது அது எப்படி வரும்னு தெரியாது. நான் வந்து ராஜா சார் வந்து வருஷம் வருஷம் அவர் பர்த்டே வீட்டில் பார்த்துருக்கேன். இது வரைக்குமே நம்ம விருது வாங்கினாலும் பார்த்துருவேன். நேராக வீட்டுக்கு போவேன், காலை விழுவேன், பார்த்து. அது வந்து ஏன்னா எனக்கு இன்றைக்கி வந்து இன்றைக்கும் ராமராஜன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அப்படியே பாட்டு இருந்துச்சுன்னா காரணம். அது மட்டும் இல்லை, சினிமான்னு நீங்கள் சொன்னாலே ரிப்புடேஷன் ஆடியன்ஸ் எதுக்கு வருவாங்கன்னா சாங்கு தான். அது no fight, no comedy, no love fight. அந்த சாங்கு அறிஞ்சுன்னா சாங்கு வருவான். சில பேரில் பார்த்தீங்கன்னா சாங் எழுஞ்சி போயிடுவான். சார் எல்லாரும் பார்க்குறாரு போயிடுவான். அது பாடல் தான் மெயின் காட்சி. அதை நான் முந்தைய சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு படம் அந்த காலம் மிடில் இந்த காலம் இனிமேல் கூட இருபத்தஞ்சி வாரம் இப்போ இருந்தும் கிடையாது. அப்படி இருபத்தஞ்சி வாரம் ஒரு படம் ஓடி இருந்தாலும் அப்போது அந்த படத்தில் நீங்கள் கேட்டு பாருங்க, எல்லா பாட்டும் ஹிட் ஆயிரும். அப்படி எல்லா பாட்டும் ஹிட்டாகிற படம் தான் டுவெண்ட்டி வீக்ஸ் போகும். சப்ஜெக்ட் நார்மல் தானே. அப்போல்லாம் ஒரு ரூல்ஸ் ஆஃப் இந்த ரூலில் போவாங்க. இப்போ த எம்ஜிஆர் எப்படி போவார், சிவாஜி சார் எப்படி போவார், ஜெமினி கணேசன் எப்படி, ஜெமினி கணேசன் வச்சுக்கோங்களேன், அவர் கள்ளக்காதலி ரெண்டு மணி மூணு மணி இப்படி பார்த்து போவாங்க. ஜேம்ஸ் பண்ணால் ஜெய்சங்கர் மாடந்தேரி சொல்கிறதா போய் போட்டிருக்கும். ரவிச்சந்திரன் இந்த தலைவர் எம்ஜிஆர்லாம் அவங்க இதாக பண்ணுவாங்க. சிவாஜி சார் கேட்க வேணாம், ஃபுல் கேரக்டர் ஆக்டிங் அப்படியே போவார். சிவகுமார் சார், முத்துராமன் சார் வீடு கணக்கு வழக்கு பார்க்கறது, பொண்டாட்டி பிள்ளைங்க இந்த மாதிரி அப்படி ஒரு வியூ இருந்தது சினிமா இருந்ததில். இது கதை இருந்தாலுமே எந்த படம் இருபத்தஞ்சி வாரம் ஓடுதுன்னா அதில் பாட்டு போகிற எவருக்கு கிட்ட இருக்கும். அது எந்த படம் எடுத்துக்கிட்டீங்க பாட்டு கிட்ட இருக்கும். அது மாதிரி எனக்கு வந்து இன்றைக்கி எல்லாருக்கும் போட்டிருக்கலாம். ராமராஜ் அதான் ஒரு ஃபங்க்ஷனில் கூட ரஜினி சாரை கேட்பார் இல்லைங்களா, என்னங்க சாமி நீங்கள் கமல் சார் நல்லா போடுறீங்க எனக்கு போய் கேட்குறாரு. இவர் ஒன்னே ராஜன் உள்ள போது ஏன் ராமராஜன் பிள்ளைங்க கேட்குறாருன்னா, இல்லை சாமி நான் கேட்டது கமல்ஹாசன் அப்படின்னு அப்படி சொல்லலை, கேட்குறான் தவிர உண்மையிலேயே ராஜானை போட்டது வந்து ராஜான ரஜினி ஒரு பாட்டு ஒரு பானை சோத்து ஒரு சோறு போது மாதிரி பொதுவாக என் மனசு தங்கம் ஒரு பாட்டு போதுங்க. நானே ஃபீல் பண்ணி அந்த பாட்டுலேயே எனக்கு அப்படி எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. அந்த பாட்டு என்ன பண்ணுது, அதுதான் பெரிய விஷயம். அவருடைய பாட்டுக்கு வந்து பல ஹீரோக்களை மிகப்பெரிய லெவலில் கொண்டு போயிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு இப்போ அவங்கெல்லாம் படம் நடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இருக்கிற என்னுடைய இப்போ கேரியர் வந்தவங்களாம் இப்போ நடிச்சுட்டே இருக்கிறாங்க. அவங்க கேரக்டர்லாம் போகிறாங்க, எனக்கு அந்த கேரக்டர் போகிறது இன்ட்ரெஸ்டாக உட்காந்து அப்படியே உட்காந்து வெயிட் பண்ணுறாங்க. பட் எல்லாருக்குமே பாட்டு எனக்கு போட்ட பாட்டு ராஜா என்னன்னு தெரியல. அது வந்து அது மீனாட்சி அம்மனுடைய அருளா இல்லை கலைமனுடைய அருளா எனக்கு தெரியலை. அது வந்து எளிமையான வார்த்தையாக போனதுனால ஈஸியாக போய் ரீச் ஆயிடுச்சு. அதில் ஒரு சுகம், அதில் ஒரு ஏதோ ஒரு இனிமை, இப்படியே தாளாட்டுற மாதிரி தூங்குற மாதிரி இருந்தோன்னா இப்படியே இதாயிடுச்சு. உண்மையில அந்த மாதிரி பாட்டு இருக்குது. அமைஞ்ச பெரிய விஷயம் தான்.
நீங்க எப்பயாவது இளையராஜா சார் கிட்ட, ரஜினி சார் கிட்ட அப்படி கேட்டீங்க, சார் எனக்கு இந்த பாட்டு நான் என்னோட படத்துல தான்
நான் இப்போ ட்ரெயிலர் பேசும்போது சொன்னேன், இந்த மாதிரி அந்த சாங் கூட எனக்கு பொதுவாக மனசு ஒரு தங்க பொறுப்பாட்டு இல்லையே நான் நினச்சது உண்டு.
ஆ
நான் நான் பேசலை, என்ன பேசலை,
மைண்ட் வாய்ஸ்.
ஆமாம், நான் அவர்கிட்ட கேட்கல. பட் அது பெரிய கார்க்கு எனக்கு வந்து பெரிய ஒரு ஒரு இன்னைக்கும் சார் பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இவர் படம் பண்ண வர்றாரு சார், டைரக்ஷன் பண்ண வர்றாருன்னா ஏன் எப்படி முடியும்?
அண்டு
அந்த கனெக்டிவிட்டி தானே.
கண்டிப்பா
அந்த ராஜா சாருடைய சாங் வந்து நம்மளை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. அதான் நான் இதில் சொன்னேன்ல, நான் ராஜா நான் ஹாஸ்பிட்டல் வந்தேன், அப்போலோ ஹாஸ்பிட்டல். நான் அவருக்கு வணக்கம் அப்படின்னு உட்காந்தார். அவர் எப்பவுமே அவர் அதிகம் பேச மாட்டார் சார், எப்பவுமே யார்ட்டையும் பேச மாட்டார். அவர் வாட்டுக்கு அவர் தொழில் தான். இந்த ஆறு மணி உலகமே அவருக்கு. போகும்போது இப்போ வணக்கம் சார், சார் சார் அப்படின்னு அவர் கையை பார்த்தேன். அண்ணே இது கையில் என்ன என் வாழ்க்கை அப்படின்னு சிரிச்சார். இல்லை சார் உங்கள் பாட்டை தானே போடி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு போனேன்னா அப்போ மீட்டிங் போவேன், நம்ம கட்சி மீட்டிங். அப்போ இந்த மாங்குழிய போய் ஏடிமிக்கு போகும்போது தான் சொல்லி பாட்டை பாடினா அவ்வளோ பேர் பாடுவாங்க, அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கும். ஸோ அவ்வளோ பெரிய சாங்கு போட்டு நம்ம இன்னைக்கு வரைக்கும் பேச வச்ச ஒருத்தர் அது செகண்ட் இளையராஜா தான். அதை இளையராஜா அந்த படத்தில் போடுறது ரொம்ப ரொம்ப thanks பண்ணுவாங்க. படத்தில் சாமானியம் நடத்தி வைக்கலாம்ன்றது ஒரு பெட்ருமெண்டல் டைரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும். பட் வந்து என்ன ராஜாண்ணன் கூட சேர்த்தது ரொம்ப விஷயம். அது ஒரு எல்லாரும் தெம்பாகவும் இருக்குது, ஏதோ படம் இருக்கும் கண்டிப்பாக அப்படின்னு. ராஜாண்ணன் சொல்லும் போது ரெண்டு பாட்டு வந்திருக்கேன், பாட்டு அதிகமான வைக்க முடியாத சூழ்நிலை இல்லை. அடுத்து கண்டிப்பாக அவர் வந்து ஓகே பண்ணால் ஆறு பாட்டு வாழ்ந்துட்டார்.
சார், தமிழ் சினிமாவில் இவ்வளோ ஆக்டர்ஸ் இருக்காங்க சார். இப்போ நீங்க இவங்க படம்னா நான் கண்டிப்பா பார்ப்பேன் அப்படின்ற மாதிரி உங்களோட ஃபேவரட்டா யார் சார் இருக்காங்க?
சார் எனக்கு சார் எனக்கு எல்லாரும் பிடிக்கும் சார், யாருமே பிடிக்காம பார்க்க மாட்டேன். நான் நான் வரைக்கும் நான் நடிகர் மட்டும் முடியாது சார், ஒரு டெக்னீஷியன், ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர், ஒரு தேட்டர் ஓனர் வந்திருக்கேன், ப்ரொடியூசர் வந்திருக்கேன், எல்லாமே இருக்காங்க. எல்லாரும் பிடிக்கும். அவங்கவுங்க சேவை பண்ணுறாங்க, அவ்வளோதான் அப்படின்னு. ஏன்னா அவங்க கண்டினியூவாக வந்து நம்ம வந்து சினிமாவில் மட்டும் சொல்லுவாங்க சார், அப்போ அந்த காலத்தில் தொடர்ந்து வெற்றியை மட்டும் கொடுத்தவன் எவனும் இல்லை, தொடர்ந்து தோல்வியை கொடுத்த மட்டும் எவனும் இல்லை. தோல்வி வெற்றி மாறி மாறி வரும். அது வேறு விஷயம். அதனால் அந்தந்த காலகட்டங்கள் தான் அவங்களுக்கு போயிட்டு இருக்கும். அதுதான் முதல்ல சொன்னேன், யார் இடத்தையும் யாரும் நிரப்ப முடியாது.
யாரும் நிரப்ப முடியும்.
அந்த இடம் அப்படியே விட்டு போனார்.
சார், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கு பெரிய thank you. And producer சாருக்கும் பெரிய thank you. மறுபடியும் சாரை கம்பேக் பண்ணி இந்த படத்தை கொண்டு வந்தது. அண்ட் மேமும் ரொம்ப அழகா பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க.
கண்டிப்பா
அந்த வீடியோஸ்ல இந்த கிளிம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. பார்க்கறதுக்கும் பயங்கரமா இருக்காங்க. தொடர்ந்து அவங்களையும் நிறைய படங்களை ஹீரோயினா பார்க்கணுன்றது எங்களுடைய ஒரு ஆசை.
கண்டிப்பா. ஆ வாழ்த்துக்கள்.
அண்ட் படத்தோடைய சக்சஸ் மீட்ல எல்லாருமே மீட் பண்ணுவோம். Thank you.
Thank you thank you thank you.
எல்லாருமே.